Hi friends, welcome to D three channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ராகி யூஸ் பண்ணி ராகி அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ராகி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. நெக்ஸ்ட் வந்து அடைனால இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது வந்து வெங்காயம் தாங்க. ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் எடுத்து நான் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோட வந்து என்னது காரத்துக்காக ஒரு ஒரு பச்சை மிளகா ஒன்று எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி வச்சுருக்கேங்க. ஒரு கால் முடி அளவுக்கு வந்து என்னென்னா தேங்காய் எடுத்து அதை துருவி வச்சுக்கோங்க. ஏன்னா அடைக்கு வந்து டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்குறது இந்த தேங்காய் தாங்க. அதனால் தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி வந்து போட்டிருக்கேங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வாங்க வெங்காயம் வதக்கலாம். ஸோ இது வந்து தோசைக்கல்ல வந்து நான் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் எடுத்து இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கி போட்டிங்கன்னா தான் வந்து என்னென்னா அடை வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே முழுசு முழுசாக போட்டிங்கன்னா வந்து வெங்காயம் வந்து வதங்காமல் இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அதனால நம்ம வதக்கிட்டு செய்கிறோங்க. இந்த வெங்காயத்தோட நம்ம வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கின பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆல்ரெடி துருவி வச்சிருந்த தேங்காயும் போட்டு அதையும் வந்து லைட்டாக வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா வதக்கிக்கலாங்க. இந்த அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தேங்காய்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா போடுங்க. நிறையா போட்டிங்கன்னா அதுவும் வந்து என்ன ஆகும்னா அந்த டேஸ்ட்டை வந்து நமக்கு நல்லா கூட்டி கொடுக்குங்க. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாங்க. லைட்டாக வந்து அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு வந்து இதை வந்து என்ன செஞ்சிடலாம், அப்படியே வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ இந்த மாவோட என்ன செய்யறோம்னா நமக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாம். இல்லை நான் வந்து தூள் உப்பு எடுத்திருக்கேங்க, அதனால நான் அப்படியே போட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வதக்கி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டுடலாங்க. போட்டு இப்போ வந்து மாவோட நம்ம நல்லா வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்கங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி மாவு வந்து தண்ணியாயிராமல் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இந்த சப்பாத்திக்கு வந்து நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு வந்து என்னென்னா இதில் பதம் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது வந்து என்னென்னா நம்ம கையில் வந்து தட்டுற அளவுக்கு இருக்கணுங்க. அதாவது சப்பாத்தி மாவு அது அளவுக்கு இல்லைனாலும் நமக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் வந்து அதோட கொஞ்சம் தண்ணியாக வந்து இது இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. நான் பசைஞ்சிட்டு காமிக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லா பக்கமும் வந்து ஒன்று போல் வந்து கிளறி விட்டு பிசைங்கங்க. இது வந்து நம்ம தோசைக்கல்ல தாங்க தட்டி போட போகிறோம். நீங்கள் வந்து தோசைக்கல்லை தட்டி போடல சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம்னா நம்ம பூரி போடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கூட வந்து சின்ன சின்னதாக தட்டி வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாங்க. அதுவும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து என்னென்னா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப வந்து கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில இருக்கிற மாதிரிங்க. ஸோ இது வந்து நம்ம கையில் தான் வந்து தட்டி போட போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் இதுவாக எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து நீங்கள் ரொம்ப கட்டியாக எடுத்துருந்தீங்கனாலும் வந்து அடை வந்து என்னென்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு சாஃப்டாக இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க மாவை. இப்போ நம்ம இதை தோசைகளில் போட்டு தட்டி வந்து எடுக்கலாங்க. இப்போ தோசைக்கல் காயட்டுங்க. காஞ்சோடனே என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து ஆல்ரெடி பசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து இதில் தட்டலாங்க.
இப்போ வந்து கல் காஞ்சிருச்சுங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா பக்கத்தில் ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் லைட்டாக வந்து கையை வந்து டிப் பண்ணிட்டு அப்படியே தட்டினீங்கன்னா வந்து இதை இந்த மாதிரி தட்டி தட்டி இது பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி லைட்டாக தொட்டுட்டு அதை அப்படியே வந்து இப்படி அழுத்துனீங்கன்னா லைட்டாக வந்து இதுவாகிடுங்க. இது எவ்வளோ தூரம் உங்களால் இது பண்ண முடியுமோ தட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் தட்டிக்கோங்க. ஏன்னா ரொம்ப வந்து ரொம்ப மெலிசாவும் தட்டக்கூடாதுங்க. அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருந்ததுன்னா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து தட்டிக்கோங்க. இது சைடில் வந்து நம்ம என்னென்னா எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வேக வைக்கலாம். ஒரு சைடு வெந்தோடனே நம்ம வந்து இதை திருப்பி விடலாங்க. நமக்கு ஒரு சைடு வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம இன்னொரு சைடு வேக வச்சுக்கலாம். சுற்றி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வேகட்டும். இப்போ சுற்றி நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி விட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் வைக்காதீங்க. அட் the same time சிம்மில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. உள்ளே வந்து நல்லா வேகணுங்க. அதுக்காக தான் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறது. இப்போ நமக்கு ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கலர் கூட நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க. அதாவது கேழ்வரகு வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அது ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அது இப்போ வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காட்டமாக இருக்குது. ஸோ இந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லைன்னா டூ வீக் டூ வீக்ஸ்க்கு ஒன் டைமோ இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நமக்கு உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ராகி வந்து என்னென்னா அடைய செய்யலாம். அதர்வைஸ் வந்து நீங்கள் கூழ் கூட கிளறி வந்து குடிக்கலாங்க. அது கூட ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்புறம் வந்து ரா ராகி தோசையாக வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து தட்டிக்கலாங்க. தட்டி இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. நெக் இதில் வந்து சுற்றி வந்து என்ன செய்யலாம், லைட்டாக வெந்த பிறகு வந்து சுற்றி வந்து எண்ணெய் ஊற்றுனாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா அடையுமே நான் தட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இப்போ நமக்கு சுவையான ராகி அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் வந்து சைடிஷாக வந்து என்னென்னா தேங்காய் சட்னி எடுத்திருக்கேங்க. வேர்க்கடலை சட்னி கூட இதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நாங்கள் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.